கரூரில் நடந்தது பெரும் துயரம். என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
கரூரில் நடந்தது பெரும் துயரம், கொடும் துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு 41 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வரோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும் என்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசர் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
சதிதான், இது சதிதான், இது சதிதான் பண்ணிட்டாங்க, மக்கள் சதி பண்ணிட்டாங்க.
நான் என்ன பண்ண எனக்கு தெரியலங்க. ஐயோ!
ஒரு குழந்தைய 2 வயசு குழந்தைய விட்டு இறந்துட்டு எப்படி?
என்ன திடீர்னு லைட் ஆஃப் ஆனது, என்ன நடந்தது? நிமிஷம் அந்த மாதிரி அந்த 10 ரூபா பாட்டில் பேசுனதே கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. என்ன நடந்தது? இந்த ஏன் திமுக காரனுங்க ஏன் இத்தனை அநியாயம் பண்றானுங்க?
அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது? ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லியாச்சு. ஏப்பா இந்த வண்டி அப்படி போங்க, இந்த பக்கம் போங்க, நடுவில் எதுக்கு வருது? ஏற்கனவே ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க. கூப்பிட்டா உடனே வரும்.
அதாவது வந்துங்க அவர் பேச 10 நிமிஷத்துல இருக்கவே கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆனது அப்பவே ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்குது. எதுவுமே இல்லாத அசம்பிள் ஆகாத இடத்துல 40 ஆம்புலன்ஸ் எதுக்கு வந்து நிக்குது? தண்ணி பாட்டில் வீசுறாங்க, அந்த தண்ணி பாட்டில் கொடுத்து எல்லாம் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி விழுறாங்க. கூட்டத்தில் அதிகமாக போட்டு நெரிசலில் போட்டு மிதிச்சுட்டாங்க. மிதிச்சா என்ன உசுரதா போக செய்யும்.
மீட்டிங் போயிட்டு வரேன்னு மட்டும் தான் சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லலைங்களே.
எதிர்பார்க்காதது.
நான் என்ன பண்ண எனக்கு தெரியலங்க. வயசு 22 தான் ஆகுது. ஐயோ ஐயோ
பிள்ளை
புள்ள, ஐயோ அப்புறம் கால் உடஞ்சிருக்குதுங்க.
ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? ஆ.
அப்புறம் கால் உடஞ்சிருக்குது.
விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறத போனாங்களா?
நடக்க முடியாம சூழ்நிலை படுத்துருக்கிறாரு.
ம்.
நான் மீட்டிங் போயிட்டு வரமான்னு சொன்னேன், அவ்வளோதாங்க.
ஆ.
போன வாரத்தில் இது ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ம். ம். பார்த்தீங்களா? இப்போ உங்க மகன் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
உள்ள போகிறேன், இப்போதான் போகிறேங்க உள்ள.
ம்.
ஐயோ, போட்டா காட்டினாங்க, செல்லில் போட்டா காட்டினாங்க.
உங்க மகன் எப்படி தெரிய வந்துச்சு உங்களுக்கு? ஆ. ம்.
போட்டா பார்த்து ஒரு படம் தான் என் புள்ளன்னு நான் பார்த்தேன்.
ம்.
நான் இப்போ நேரில் பார்க்கணுங்க.
ஐயோ, இப்படி விட்டுட்டு ஐயோ, என் குழந்தைய பார்க்கவே முடியல. ஐயோ, எப்படி வளர்த்தனு கவிதா. ஐயோ, இப்படி பண்ணிட்டாளே. ஐயோ, எல்லாம் மீட்டிங்க வந்தது இப்படி ஆயிடுச்சு.
ங்களா?
நாங்கள் என்னத்தை கண்டுபிடிக்கிறது? எங்கள் தங்கச்சி பொண்ணு தான் வந்து இப்படி ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க.
கூட்டத்திலயா? அப்படி
ஒரு குழந்தைய 2 வயசு குழந்தைய விட்டு இறந்துட்டு எப்படி?
மாநாடுக்கு இதுக்கு போறேன்னு.
மாநாடுக்கு வந்ததே இப்படி ஆயிடுச்சுங்க.
எத்தனை வயசு இருக்கும்?
14 வயசு 18 வயசு இருக்குமா? 21 21. பிள்ளை குழந்தைக்கு 2 வயசு ஆகுது. வீட்டில் விட்டுட்டு வந்த பிள்ளை திரும்பி வரலையே.
பார்த்துட்டீங்களா?
இன்னும் பார்க்கலைங்க, இப்போ தான் வந்தோம்.
எப்படி தெரிய வந்தது உங்களுக்கு? உங்க பொண்ணு தான்?
எங்களுக்கு செல்லில் தாட்டி விட்டுருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் தாட்டி விட்டுருந்தாங்க.
உங்க பொண்ணு தான்.
ஆமாங்க, எங்கள் பொண்ணு தாங்க.
தடை செய்யப்பட்ட பகுதி, நீங்க அந்த பக்கம் போங்க. அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது? ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லியாச்சு. ஏப்பா இந்த வண்டி அப்படி போங்க, இந்த பக்கம் போங்க, நடுவில் எதுக்கு வருது? ஏற்கனவே ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க. கூப்பிட்டா உடனே வரும். 108 ஏன் வரணும்? பக்கத்துலேயும் 108 வச்சிருக்காங்க. தடை செய்யப்பட்ட பகுதின்னு ஏற்கனவே சொல்லிட்டு, ஏப்பா வேலுசாமி இடத்துல வச்சுக்க. ஏன் ஏப்பா தடை செய்யப்பட்ட பகுதி, இதுக்குள்ள யாரும் வரக்கூடாது, இவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு இல்லையா?
சின்ன இடம் பகுதி.
இது ஏன் வருது இடையில நுழைஞ்சிட்டு? ஆம்புலன்ஸ் ஏற்கனவே வச்சிருக்காங்க. அவசியம் என்ன?
1.5 வயசு பொண்ணை விட்டுட்டு அந்த புள்ள நேற்று மீட்டிங் போச்சு. என்ன திடீர்னு லைட் ஆஃப் ஆனது என்ன நடந்தது? நிமிஷம் அந்த மாத்திரம் அந்த 10 ரூபா பாட்டில் பேசுனதே கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. என்ன நடந்தது? இந்த ஏன் திமுக காரனுங்க ஏன் இத்தனை அநியாயம் பண்றானுங்க? இத்தனை நாள் எங்க போனானுங்க? ஏன் பேச வேணாங்கிற? ஏன் பேச வேணாங்கிற? எதுக்கு இது இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது? இப்படி இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது சொல்லுங்க.
நம்ம மீட்டிங் போடும்போது ஆஃப் ஆகுது கரண்ட், ஆஃப் ஆகுறது இல்லையா?
இத்தனை கரண்ட் போயிடுச்சுல்ல, உடனே உடனே அந்த நடிகர் வந்ததே கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. எதனால ஆஃப் ஆச்சு? ஏதோ ஒரு நடிகர் வர்றாங்கன்னு சொல்லி ஒரு ஆள் படத்துல செஞ்சுட்டாங்க, ரைட்டு. இப்ப ஏன் திடீர்னு அந்த இது உசுறு போனதுக்கு காரணம் வேணும். திடீர்னு தண்ணி அந்த கரண்ட் ஆஃப் பண்ணது மரத்தில் தண்ணியை கொடுத்து சாகடிச்சுட்டானுங்க. இதுக்கு எங்களுக்கு வழி வேணும்.
யாருன்னா கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். செந்தில் பாலாஜி கண்டுபிடிக்கிறதா, அமைச்சரை கண்டுபிடிக்கிறதா? எப்படி திடீர்னு சாகிறதா? கரண்ட் அதுக்கு ஆஃப் பண்ணுறாங்க திடீர்னு.
யார் யார் இறந்ததுங்கிறது கூட கண்டுபிடிக்க முடியல.
இறந்தது கண்டுபிடிக்க முடியல. என்ன ஆட்சி நடத்துகிறா சொல்லுங்க பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி, இத்தனை செந்தில் பாலாஜி காரணம்.
ம். ஆ.
இந்த ஊருக்கு கரண்ட் ஆஃப் பண்ணுறது என்ன காரணம் இருக்குது?
ம்.
இந்த ஆட்சியோட அம்மாளுக்கு கொண்டு போட்டு இதுக்கு போனார். இன்னும் வீர கலைஞர் கொண்டு போயிருக்காரு பாரு செந்தில் பாலாஜி.
ம்.
மனசாட்சியோடு நடக்கிற நம்ம கரூர் மாவட்டத்தில் எவனா அகராதி பேசணும், அகராதி அவனை தான் பேசணும். போய் ஒரு மீட்டிங் பேசினா சார் உங்களுக்கு தான் பேசணும், போய் மக்களை பாதிக்கக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணணும் செந்தில் பாலாஜி ஊரில் கரூர் மாவட்டத்தில்.
ஆமா. இப்ப அரசியல் எவ்வளோ மோசமா.
என்ன சார் அரசியல் மோசமாக இருக்குது பாருங்களேன். இந்த கரூர் மாவட்டத்தில் எவ்வளோ மோசம் பண்ணுறாங்க பாருங்களேன்.
ம்.
கரூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் 50 வருஷம் கிடையாது. செந்தில் பாலாஜி வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு சரிங்களா.
ஆ.
அவர் முன்னர் இருந்து கூட அவர் கூட பரவாயில்ல, எஸ்பி இருந்தவர் கூட.
ஆ.
இந்த மாதிரி எதுக்கு சாவடிக்கிற மக்களை கொண்டாந்து நடு ரோட்டில் பர்மிஷன் கொடுக்கலாமா?
ஆ.
இவன் வந்து நான் செந்தில் பாலாஜி நடு ரோட்டில் எதுக்கு பர்மிஷன் கொடுக்கல?
ஆ.
கவர்மெண்ட் எது கொடுக்குது?
பெரிய இடத்துல குடுத்துருக்கலாம்.
பெரிய இடத்துல கொடுத்தா காட்டில் கொடுக்க வேண்டியதானே. அவனுக்கு எதுக்கு முதல் பதவி கொடுக்குறாங்க? முதல் பிரச்சாரத்தை கொடுக்கல தமிழ்நாட்டில்.
ம்.
என்னங்க சார், ஒரு எலெக்ஷன் வந்து வீட்டில் வந்து கேட்கணும், ஊரை பூரா ஏற்றிட்டு போய் சாவடிக்கிறாங்களா?
ம்.
எதுக்கு இந்த ஆட்சி நடத்துகிறாங்க? முதல் ஆட்சி நம்ம மக்களை கூட்டி போகலாம் முதல்.
உங்க குடும்பத்துல யாரு?
எங்கள் குடும்பத்தில் எல்லா பேரும் எங்கள் ஊரில் ஒரு 10 பேர் வந்தாங்க. தங்கச்சி பொண்ணு இறந்துருச்சு இப்போ.
ஆ. ஆ. பார்க்க போறேன்ட்டு போனாங்களா?
ஆமாம், பார்க்க போகிறேன்னு போனது தான் சார் இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்களேன்.
ஆ.
அது நைட் ஒரு 10 மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆகலாமான்னு கேட்கல.
ஆ.
ஒரு மின்சாரம் எதுக்கு ஆஃப் பண்ணுறது?
ஆ.
என்னங்க சார், ஒரு கரூர் மாவட்டத்தில் நடக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி பண்ணல, பெரிய பெரிய ஊரில் என்ன பண்ணுவாங்க?
ம். இப்படி விஜய்க்கு பார்க்கறதுக்குன்னு இவ்வளோ கூட்டம் வந்து.
ஆமாம், இவ்வளோ கூட்டம் வந்தது. அப்புறம் நடு ரோட்டில் கூட்டம் வந்து பத்தாது, நடு ரோட்டில் போய் பேர் காடு வாங்கினா பரவாயில்ல.
ஆ.
இந்த மாதிரி ரோட்டில் போட்டு என்ன செய்யறது? அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியது. என்னங்க சார் இது மாதிரி பண்ணணும்? இப்படி தமிழ்நாடு யாரை தான் குறை சொல்கிறது?
ம்.
இந்த எந்த நாடு வெளிநாட்டில் நடக்கிறது இங்கே நடக்குதுன்னு வைக்காரு.
இருங்க.
ஆ.
இதே மாதிரி கூட்டம் தான் நடந்தது. அங்கெல்லாம் ஒரு உயிர் சேதம் பலி இல்லை, ஒரு ஆள் கூட மயக்கம் போட்டு விழல. இங்கே மட்டும் எப்படி அவ்வளோ தெளிவாக மயக்கம் போட்டு விழுந்தாங்க? கோட்டை கோட்டை செந்தில் பாலாஜி கோட்டை கோட்டை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கோட்டையை அவங்கள கைப்பற்றலாம்னு பார்க்குறாங்களா? அடுத்தாலும் வரக்கூடாது யாருமே. குடும்பாட்சின்னு குடும்பாட்சியாகவே இருக்கணுமா? மத்தால எது வந்து எதுலுமே நிற்கக்கூடாதா?
இப்போ உள்ள
நடிகருக்காக நடிகர் பார்க்கலான்னு வந்திருப்பாங்க சில பேர், கட்சிக்கான சில பேர் வந்திருப்பாங்க. ஒரு ஆர்வத்தில் அவங்கள போய் படத்தில் நடிக்கிற வர்றாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறது கூட வந்திருப்பாங்க. அதுக்காக இந்த மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டது பரவாயில்லைங்களா? இதுக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லையா?
இந்த கூட்டத்த கண்ட்ரோல் பண்றது அரசு தானே கண்ட்ரோல்
இல்லை இந்த கோட்டையாளருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? உயிர் போயிருச்சு. இப்போ எங்களுக்கு என்ன, எங்களுக்கு பணமெல்லாம் வேண்டாம், நிதி உதவி தலா 10 லட்சம் 10 லட்சம் அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பொண்ணு உசுரோட வேணும். இதுக்கு வழி சொல்லுங்க நீங்கள். அந்த பிள்ளை 2 வயசு பிள்ளை வீட்டு விட்டு வந்திருக்குது. அந்த பிள்ளைக்கு அப்பா இல்லை. அந்த பிள்ளை எப்படி நாங்கள் கரையாத்திர சேர்ந்து குழந்தைய வச்சு நாங்கள் இப்படி பண்ணிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க, பரவாயில்லைங்களா? விஜய் அதாவது வந்துங்க, அவர் பேச 10 நிமிஷத்தில் இருக்கவே கரண்ட் கட் ஆகுது.
அது எல்லாருமே.
கரண்ட் கட் ஆனது அப்போவே ஆம்புலன்ஸ் ரெடியாக நிற்குது. எதுவுமே இல்லாத அசம்பிள் ஆகாத இடத்துல 40 ஆம்புலன்ஸ் எதுக்கு வந்து நிற்குது?
ம்.
ஒன்றுமே பிரச்சனை இல்லைப்பா, நல்லா பேசிட்டு இருக்கிற எதுக்கு 40 ஆம்புலன்ஸ் வந்து நிற்குது?
எது சந்தேகப்படுறீங்களா இதுல?
சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
தண்ணி பாட்டில் வீசுறாங்க, அந்த தண்ணி பாட்டில் கொடுத்து எல்லாம் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி விழுறாங்க. கூட்டத்தில் அதிகமாக போட்டு நெரிசலில் போட்டு மிதிச்சுட்டாங்க.
ம்.
மிதிச்சா என்ன உசுறு தான் போக செய்யும். இந்த மாதிரி தான் அசம்பாவிதம் நடந்திருக்குது.
தெரியுமா, அந்த இடத்துல கரண்ட் ஆப்ப வந்தப்ப இவ்வளோ பிரச்சனை, மக்கள் இவ்வளோ மக்கள் சாவுவாங்களா தம்பி? எல்லாத்துக்கும் ஒரு இது, எல்லாம் உயிர்னா எல்லாமே ஒன்று தான். நான்லாம் அந்த இடத்துல வந்து இப்போ வந்து ஊசி போட்டு போகிறது அந்த கழுத்தெல்லாம் வலி தாங்க முடியல தெரியுமா? நம்ம கண்ணு எதுக்கெல்லாம் எல்லாம் மிதிச்சாதாங்க. கும்பல் எல்லாம் கும்பல் தெரியாத நாங்களாம் நின்று போயிட்டு சரி அவர் பாட்டு வர்றாரு, ரெண்டு வார்த்தை பேசுகிறாரு, பார்க்க தானே போகிறாங்க மக்கள். எல்லாத்துக்கும் ஒரு ஆசை பாசம் தானே. இந்த மாதிரி எதுக்கு மக்கள் வந்து பண்ணணும்னு நான் கேட்குறேன். இதனால என்ன வர வேண்டியது இருக்குது அவங்களுக்கு? ஒன்றுமே கிடையாது.
பாத்தீங்களா?
நாங்கள் கூட்டத்தில் அங்கே தான் சாமி இருந்தால் இப்போ தான் பாரு ஊசி போட்டு வரணும், வலி தாங்க முடியலாயா தெரியுமா?
எப்படி என்ன நடந்துச்சு அங்க?
என்ன அந்த கும்பல் எல்லாம் வந்து நெருக்கி விட்டுட்டாங்க சாமி. நாங்கள் அந்த ஒன்றுமே எதுவுமே சமாளிக்க முடியல அந்த இடத்துல. என்னப்பா ஒரு அநியாயம் வேண்டாம் ஒரு மக்களுக்கு. அந்த கொரோனா டைம் அப்பெல்லாம் இப்படி வர எதுவுமே இல்லாதப்ப இந்த டைமில் இப்படி ஆனால் எவ்வளோ மக்கள் செத்து ஒரு ஒரு பயலை வச்சிருக்கிறவங்களும் செத்து போச்சா மனசெல்லாம் என்ன துடி துடிக்க.
ஒரு குடும்பத்துல 3 பேர் செத்து போயிட்டாங்களா?
ஏப்பா அதெல்லாம் அநியாயம்ப்பா, இதெல்லாம் நடக்கவே எந்த நாட்டிலையுமே நடக்கல இதெல்லாம்.
திடீர்னு சாகிறது எப்படி? திடீர்னு எப்படிங்க சாகிறது சொல்லுங்க? இதெல்லாம் கொலை அல்லவா? நேர்ல வந்து குத்திட்டு கூட போக சொல்றேன். இப்படி கூட்டத்தில் வந்து இதை அடுத்தடி ஆகக்கூடாது சொல்லுங்க. இது ஏதோ நிவர்த்தனை பண்ணணுங்க, ஏதோ ஒன்று செய்யணும்.
இது சதி சதி சந்தேகம்ன்றீங்களா?
ஆமா, சதிதான், இது சதிதான், இது சதிதான் பண்ணிட்டாங்க. மக்களை சதி பண்ணிட்டாங்க. மக்களை சதி சதி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டோம். இன்னைக்கு நாங்க தான் தவிச்சுக்கிட்டு கிடக்குறோம். இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டோம். இன்னைக்கு அன்னைக்கு பாரு 1.5 வயசு பிள்ளைய பாருங்க, கொலை கொலை அல்லவா இதெல்லாம்? சொல்லுங்க. இத்தனை நாளா காணாம, இத்தனை மீட்டிங் போனாங்க, இத்தனை இதுக்கு வரலையே.
அவங்க அப்படியா?
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.